இன்று தேவன் உங்களிடம் பேச விரும்பும் வார்த்தை எபிரேயர் 12:7-8. நீங்கள் சிட்சையை சகிக்கிறவராய் இருக்கிறதால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரர் உண்டோ? எல்லோருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடைக்காது இருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்களே. இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, தவறான பெற்றோர்களுடைய குழந்தைகள் தான் பெற்றோர்களின் கண்காணிப்பு இல்லாததால் அது இஷ்டத்துக்கு எல்லா தவறான வழிகளிலும் செல்ல முடியும். ஆனால் குழந்தையிடம் அன்பு நிறைந்த தகப்பன் அவன் குழந்தையை தப்பான பாதையிலிருந்து விலக்குகிறான். அதற்காக சில நேரங்களில் அந்த குழந்தையை கண்டிக்கிறான். தேவனும் நம் மீது அதிக அன்பு வைத்திருப்பதால் தான் நாமும் பாவியாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக சில சிட்சைகளையும் சோதனைகளையும் நமக்கு அனுமதிக்கிறார். எனவே நீங்கள் பாவம் செய்யும் போதும் வசனத்துக்கு கீழ்ப்படியாத போதும் தண்டனை கிடைத்தால் சந்தோஷமாக மன்னிப்பு கேட்டு தந்தையிடம் திரும்புங்கள். அவர் உங்களுக்காக அன்போடு காத்து கொண்டிருக்கிறார். ஆமேன்.